Welcome to Face Mask. தர்க்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம் கொஞ்சம் அதிருப்தியில் இருக்காரான்னு கேட்டிங்கன்னா அதிருப்தியாக தான் இருக்கார். ஸோ எந்த ஒரு முடிவுமே பார்த்தீங்கன்னா ஓபி ஸ்ட்ராங்காகவே இல்லைன்ற மாதிரி பேச்சுக்க போயிட்டுருக்கு ஒரு சூழ்நிலையில். ஸோ தேர்தல் முடிவு வரட்டும், அப்புறம் பார்த்துக்கலான்ற மாதிரி பேச்சுக்க போயிட்டுருக்கு இன்ன வரைக்குமே. அதே மாதிரி கூப்பா கிருஷ்ணனை பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கு அவர் போக விருப்பம் இல்லை கூட்டணி வைக்க. அதே மாதிரி பாஜகவுக்கும் போக மாட்டார். பாஜக மிகப்பெரிய எதிர்ப்பில் இருக்க மனநிலையில் இருக்கவர் கூப்பா கிருஷ்ணன். ஸோ அதிமுக போவாருன்னு கேட்டிங்கன்னா அதிமுகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா அதிகம். அதாவது பேச்சுவார்த்தை எடப்பாடி அணி பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா முத்திரைய சமுதாயம் சேர்ந்த மொத்த ஓட்டு நம்மளுக்கு வருன்ற மாதிரி ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்காரு. ஆனால் அவருமே பார்த்தீங்கன்னா போல வெயிட் பண்ணிகிட்டே இருக்காரு. ஸோ அன்வர் ராஜா கூட முதல் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, ஓபிஎஸ் சிபிஎஸ் சேர்ந்து தான் நீ வந்து கட்சி விட்டு நீக்கினாங்க, ரெண்டு பேரும் இணைச்சாதான் இணைப்பேன்ற மாதிரி இருந்தார். ஆனால் அவர் எடப்பாடி பழனிசாமி அணியில சட்டுன்னு இணைஞ்சிட்டாரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா யார் யார் வேணால் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கூப்பா கிருஷ்ணன் ஒருவேளை பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா, ஸோ எல்லாம் தேர்தல் முடிவுக்கு அப்புறம் தான் என்னன்றது நிலைமை தெரியுன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர்.